திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ல episode 2 long umbrella fancy collection தான். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 650ல ஸ்டார்ட் ஆகி 950 வரைக்கும் இருக்கும். சைஸஸ் எல்லாமே M to XXL நாலு சைஸ் வந்துடும். எல்லாமே புது கலெக்ஷன், ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்கு. வாங்க ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். லாஸ்ட்டாக கொடுத்துருந்தா 400 to 500 கலெக்ஷனுக்கு அவ்வளோ சூப்பராக சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஆன்லைன் ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதே சப்போர்ட் லவ்வை தொடர்ந்து கொடுங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரெட்டு. இந்த நெக் டிசைன் வந்து பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஒர்க்கு இது வந்து கோட்ல உங்களுக்கு இதெல்லாமே வந்து கஸ்டமைஸ் டிசைன்ல தான் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரெடிமேட் ஸ்டிச்ட்லேயே இருக்கு. ஒரு சூப்பரான ஸ்லீவுமேவும் உங்களுக்கு லிமிடெட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பிளைன் தான், பட் உங்களுக்கு அந்த சில்க் மெட்டீரியலை ஃப்ரில் ஃப்ரில்லாக வச்சு கொடுத்துருக்காங்க. அது நல்லா மடிஞ்சு அயன் பண்ணியே தான் இருக்கு. சைடில் ரெண்டு டசல் வந்துடும். M to XXL size மூணு கலர்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. இது வந்து ஒரு அழகான லைட் எல்லோ கலர். இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு அழகான லாவெண்டர் கலர். இந்த கலெக்ஷன் உண்மைக்கே ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுல வந்து அங்கங்க லிமிட்டாக தான் இந்த சின்ன சின்ன ரெட் கலர் த்ரெட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க கான்ட்ராஸ்டா பேண்ட் ஷால் மேட்ச் பண்ணி போட்டாலும் நல்லா இருக்கும். இந்த கோல்டன் கலர்ல ஒரு கிராண்டான ஷால் போட்டு ஒன் சைடா சிங்கிள் ஃப்ளீட் விட்டு போட்டீங்கனாலும் அது அவ்வளோ கிராண்டா இருக்கும். ரொம்ப அழகான ஒரு collection. M to XXL size, same 800 price. இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு க்ரீன் கலர். உங்களுக்கு இது வந்து பாட்டில் கிரீன் கிடையாது, இது சில்க் மெட்டீரியல். ஸோ உங்களுக்கு ரெண்டு கலர் வந்து அந்த த்ரெட் வந்து மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால கரெக்டான பாட்டில் கிரீன் வராது. ஷைனிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு இது வந்து ஒரு ஆலிவ் கிரீன் கலர்ல இருக்கும். கேமராக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்ததுலேயும் இன்னொரு கலர் ரொம்ப அழகா இருக்கு. இதுக்குள்ள இந்த மெரூன் கலர் பேண்ட் ஷால் போடுங்க, சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஒர்க் தான். M to XXL size, 800 price. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் தீபாவளிக்கு வந்து ரொம்ப நல்ல சேலான இந்த சீக்வன்சி மாடல். அதாவது ஃபுல்லுமே உங்களுக்கு சீக்வன்ஸ் இருக்கும். நல்ல party wear, function wear collection ரொம்ப அழகா இருக்கும். வித் லைனிங்கோட ஜஸ்ட் பேட் வந்துடும். ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லுமே அந்த ஜரி அது ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்துட்டு பிளாக் கலர்ல நல்ல ஒரு yellow and white colour combination Chinese neck வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து இதுல இல்லை, பார்த்து சொல்றேன். நாலு சைஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 700 ப்ரைஸு. ஹிப்புக்குமே உங்களுக்கு பெல்ட்டும் கொடுத்துருவாங்க. இது எல்லாமே நம்மளோட திண்டுக்கல் ஷாப்ல அவைலபிள் இருக்கு. நியர்பை இருக்கிறவங்க டைரக்டா இங்க விசிட் பண்ணிக்கோங்க. இதுல எப்பவும் போல நீங்க சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் கொடுத்துக்கலாம். இந்த வீடியோக்குள்ளேயே நம்பர் இருக்கும். நிறைய பேர் வந்துட்டு மதுரை கடைக்கு அங்கே ஃபோட்டோ அனுப்பிடுறீங்க, அங்கே வீடியோ போடும்போது இங்கே அனுப்பிடுறீங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயுமே நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். ஒன்றும் இல்லை, அனுப்புனாலும் நாங்கள் கேட்டு சொல்லிடுவோம். இது எல்லாமே நாலு சைஸ்லையும் நாலு கலர்ஸ்லையும் அவைலபிள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் கலர். இதுவுமே தீபாவளி அப்போ வந்து ஒரு நல்ல ஃபாஸ்ட் மூவிங். தீபாவளி அப்போ லாஸ்ட் வீடியோவில் இது காமிச்சிருப்போம். நல்ல கலெக்ஷன். ஃபுல்லுமே உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கன் கறி ஒர்க்கை டபுள் கலர் ஷேடில் கொடுத்துருப்பாங்க. வித் லைனிங்கோட. ஸ்லீவுக்கு வந்துட்டு லைனிங் வராது, ஸ்லீவில் மட்டும் குட்டி ஒர்க் வந்துடும். 900 price, M to XXL size. அதுலேயே இது வந்து பீகாக் ப்ளூ கலர். இந்த ரெண்டு கலரும் இந்த டைம் வந்திருக்கு. எல்லாமே உங்களுக்கு லைனிங்கோட தான் இருக்கும். வாஷபிள், ஈஸி வாஷபிள் தான்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைட் ஷேடில் அந்த சீக்வன்ஸ் மாடல். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாம்பாம் டிசைன் சைனீஸ் நெக்கோட வந்துடும். இதுலேயுமே இந்த ரெண்டு மூணு கலர்ஸ் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு டைம் போடும்போதும் வேறு வேறு பேண்ட் ஷால் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். M to XXL size, 900 price. இதுலேயுமே கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் கிட்டக்க அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே இப்போ கிறிஸ்மஸ்காண்டி நியூவாக வந்திருக்கிற டிசைன். நியர்பை இருக்கிறவங்க ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. ஆன்லைன் ஆர்டர் சிங்கிள் பீஸ் கூட அவைலபிள் தான். நீங்கள் ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி பார்த்துட்டு கூட அகைன் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் ஒர்க் இருக்கிற ஒரு ஆர்கென்சா டாப்பு. இதுவுமே தீபாவளி எப்போ வந்து ஒரு நல்ல ஃபாஸ்ட் மூவிங் இருந்த கலெக்ஷன். இதில் வந்து பேக்கில் இந்த மாதிரி ஒரு சின்ன ரவுண்ட் கொடுத்து இந்த இடத்துல பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆலியா கட்டு. உங்களுக்கு ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா வித்தவுட் லைனிங் ஜரிலே எம்ப்ராய்ட் வந்துடும். M to XXL size. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600 மட்டும். இது பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஒரு விசித்ரா சில்க்கு, டபுள் ஷைனிங்காக ரொம்ப அழகாக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு சாண்டல் கலரில் இந்த இடத்துல கொடுத்துருக்க ஃபுல்லுமே ஹேண்ட் ஒர்க்காக கொடுத்துருப்பாங்க. இந்த நெக்கோட கட்டிங் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க. இதுவுமே இப்போ வந்துட்டு நியூ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸு, எல்லாத்துலேயுமே நாலு சைஸுமே அவைலபிள். ஜஸ்ட் 800 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்பிள் கலரில் உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லுமே அந்த சீக்வன்ஸை செக்டு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. பேக்கில் வந்துட்டு பிளைனாக தான் வரும். ரொம்ப ஒரு அழகான கலர். இதுக்கு வந்து சாண்டல் கலர்லையோ அல்லது பிளாக் கலரில் போட்டாலும் ஒயிட் கலர் போட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த டார்க் பாட்டில் க்ரீனு. இதுக்கு எல்லாமே ஹிப்புக்கு வந்து பெல்ட் வந்துடும். அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700 மட்டும். எல்லாமே ஈஸியாக வாட்ஸ்அப் ஆர்டர் தான். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு அப்படியே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலர். இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு இந்த வி டைப்பில் உங்களுக்கு ஃபுல்லாக அந்த நெக்கோட டைப்பே வியாக போயிட்டு அப்படியே ஃபுல்லுமே ஒர்க்காக கொடுத்துருப்பாங்க. காலரோட பேக் சைட் முதற்கொண்டு. இதுவுமே ஒரு நியூ அரைவல்ஸ் தான். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 800 வரும். சைஸ் வந்து M to XXL. ரெண்டு கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. Sandal with tomato pink colour. இந்த மாதிரி கலர் டைப்புமே தீபாவளிக்கு நிறைய சேலான ஒரு பீஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன். கண்டிப்பாக இது சொல்லி ஆகணும். இது வந்து நான் தீபாவளிக்கு இதுல இந்த ப்ளூ கலர் போட்டிருந்தேன், பீஸ் காமிக்கிறேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்போ வந்து நமக்கு பீஸ் கிடைக்கல. இப்போ வந்துட்டு இது நம்ம பீஸ் எடுத்திருக்கோம். இது மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோட் ஸ்டைலில் இருக்கும். அதுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லாங் அம்பர்லா மெட்டீரியல், அதுக்குள்ளே வந்து லைனிங் கூடயே தான் வரும். அப்போ வந்து நமக்கு நடக்கும்போது அது அழகாக தெரியும். M to XXL size, just 850 price. அதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸு. இது வந்துட்டு ஒரு மாதிரி இந்த லாவெண்டர்லேயும் கொஞ்சம் லைட் ஷேடாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு light sky blue, but pastel blue மாதிரி இருக்கும். இது வந்து அந்த கிளிட்டர் ஸ்டோன் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாமே 850 price, M to XXL size. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜார்ஜெட் மெட்டீரியல். இது வந்து உங்களுக்குள்ள வந்து லைனிங் வந்துடும். இது நம்ம இப்போ கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், அதாவது ஒரு என்ன மாதிரி 20 மேலே போடுறீங்க அப்படின்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் டீனேஜ் பொண்ணுங்களுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்லீவ்லெஸ்ஸாகவே போட்டு போடலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ட்ரெஸ். அதுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிஞ்சர் கலர்.
இதுவுமே இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த கலர் வந்துட்டு. எல்லாமே உங்களுக்கு லுக் வைஸ் வந்து ஃப்ராக் மாதிரி தான் இருக்கும். உள்ள ஒரு டைட்ஸ் மட்டும் போட்டு கூட நீங்கள் ஃப்ராக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான onion pink with ink blue and sandal வர மாதிரி இந்த இடத்துல மட்டும் கில்டர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. M to XXL size, just 800 price. Material வந்து க்ரஸ்ட் சார்ஜெட் மெட்டீரியல். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான திக் ராணி பிங்க் கலர், வியர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் நவாப்பழம் வித் ராமர் கிரீன் கலர். எல்லாமே நாலு சைஸில் அவைலபிள். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 800 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிக்கன் கறி ஒர்க்லேயும் ஒரு நியூ பேட்டர்ன். அதாவது சிக்கன் கறி ஒர்க்னா உள்ள ஜமிக்கி வரும். ஜமிக்கி இல்லாமல் இந்த கட்டிங்கில் எம்ப்ராய்டரி டிசைன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து அந்த கில்டர் ஸ்டோனும் லேஸும் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ரேயான் மெட்டீரியலே நல்லா திக்கான குவாலிட்டி. ஒரு அழகான dark Ramar green colour. M to XXL size, just 750 price. அதில் இது பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர் வித் பிளாக் கலர். இந்த கலர்லாம் சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அழகான ராணி பிங்க் கலர். நிறைய ட்ரெஸ் நம்ம பார்க்குறத விட அது போட்டு பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒன்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாத்துலேயுமே நாலு சைஸும் அவைலபிள் இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் ஷைனிங் இருக்கிற ஒரு சில்க் பேஸ்டு ஒரு அழகான கிராண்டான கலெக்ஷன் தான். இந்த இடத்துல ஃபுல்லுமே உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்காக கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா க்ரஸ்ட் சார்ஜெட் மாதிரி கொடுத்து உங்களுக்கு ஃபுல்லுமேவும் அதில் வந்து கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. வித் லைனிங்கோட இருக்கும். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு 3/4 வந்துடும். கீழே ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக அந்த கோல்டன் பிரிண்ட் இருக்கும். இங்கே வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும். M to XXL size. Colours எல்லாமே மூணு கலர் இருக்கு. மூணுமே அவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து ஒரு நல்ல டார்க் தீப்பெட்டி கலர். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 950 வரும். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க் கலர். சேம் அதே ப்ரைஸ் தான், மூணு கலர்ஸ்ல அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டார்க் ஷேட், பர்பிள்லேயே டார்க் ஷேடு. இந்த கட்டிங் வந்து நம்ம முதல் பார்த்த டிசைன்ல கீழே ஃபுல்லும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மேலே ஃபுல்லுமே ஃப்ரண்ட் சைடில் கொடுத்துருப்பாங்க இந்த மிரர் ஒர்க்கோட. இது நல்லா இருக்கும் போடும்போது. இதோட ப்ரைஸ் வந்து 700. என்னம்மா, வீட்டுக்கு போகலாமா? அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லைட் பீச் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லாவெண்டர் கலர். இதுக்குமே உங்களுக்கு ஹிப் பெல்ட்டோடயே வந்துடும். இந்த மிரர் ஸ்டோன் தான் ஹிப் பெல்ட்டுக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு அழகான ராணி பிங்க் கலர். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம முத பார்த்ததுலேயும் இது வந்துட்டு ஒரு கோட் மாடல். இது வந்து இந்த பைத்தானி மாடல் மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த சைடு ஃபுல்லுமே கோட் மாதிரியே கொடுத்து அதை அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து ஒரு லைனிங் மெட்டீரியல் மாதிரி கொடுத்து தான் தைச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு அழகான கலர் காம்பினேஷன். அதுக்கப்புறமா இந்த ஜிஞ்சர் கலர் சூப்பராக இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850 மட்டும். நியூ டிசைன்.
இது எதுவுமே நம்ம தீபாவளிக்குமே பார்க்காத டிசைன் தான். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டைம் வரும்போதுமே நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து நியூவாக தான் இருக்கும். ஜஸ்ட் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. வர முடியாதவங்க ஆன்லைன் பர்ச்சேஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா கில்டர் ஸ்டோன் தான். இதுவுமே ஒரு ஃப்ராக் கட்டிங் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவு அப்புறமா பார்டரில் வரல, இந்த இடத்துல மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இந்த அட்ஜஸ்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். ரெண்டு கலர்ஸில் அவைலபிள். சைஸ் வந்து M to XXL இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த மாதிரி ரவுண்ட் நெக் வந்து இந்த குட்டி we neck வச்சு இந்த இடத்துல பம்பம் டிசைன். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் மாடல் தான். ஆனால் இது வந்து இந்த இடத்துல ஜஸ்ட் பேடு இல்லாமல் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 800. சிங்கிள் கலரில் நாலு சைஸில் அவைலபிள் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அழகான ராணி பிங்க் வித் ஒரு பீகாக் ப்ளூ கலர். அதில் வந்து அங்கங்கே ஆரஞ்சு கலர் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு அழகான colour. M to XXL size, same 800 price. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த சீக்வன்ஸ்லேயும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஹைட் டிஃப்ரென்ஸ் வரும். அது வந்துட்டு உங்களுக்கு நல்லா ஃபுல் ஹைட்டில் இருக்கும். 52 இன்ச் லென்த் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 48 to 49 அந்த இன்ச் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700 மட்டும். M to XXL size. இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இதுலேயும் ஒரு சூப்பரான ikat print design, full sequence model, ஒரு நல்ல மெரூன் கலர். ரேட் வந்து 800. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் வித் ஒரு orange and green colour, full sequence model. இந்த சவுண்டு கொடுத்துட்டே இருக்கறனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ரொம்ப சாரி. 700 ப்ரைஸ், நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பர்பிள் கலரும் மெரூன் கலர், அதுக்கப்புறமா சாண்டல், மூணு கலர்ஸ்லையும் அப்படியே குமல் குமலாக பெரிய பெரிய ஃப்ளாரல் போட்ட மாதிரி ஃபுல் சீக்வன்ஸ் மாடல் தான். சைட் பெல்ட்டோடயே வந்துடும். 700 ப்ரைஸு, நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பேஸ்டல் ப்ளூ கலர். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீன் ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. பெரிய floral design, same sequence model, 700 price, நாலு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரே வித் சாண்டல் கலரில். இதுவுமே சீக்வன்ஸ் தான். இப்போ பார்க்குற சீக்வன்ஸ் எதுவுமே நம்ம தீபாவளி அப்போ பார்த்துருக்கவே மாட்டோம். இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ். ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு கூட பாருங்க. Same 750 price, M to XXL size. இது பார்த்தீங்கன்னா ஒரு செக்டு டைப்பு. இது வந்து நம்ம தீபாவளி அப்போயே பார்த்துருப்போம். இது வந்து நல்லா போனதில் திருப்பி வந்த ஒரு collection. M to XXL size, 750 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் வித் ஆரஞ்சு கலரில் ஒரு கிராண்டான லுக் கொடுக்குற ஒரு சூப்பரான colour combination. M to XXL size, same 750 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ராமர் green colour and pastel pink colour வர மாதிரி. M to XXL size, 750 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான light sandal with grey colour and green colour வர மாதிரி. இதுவுமே சீக்வன்ஸ் டைப் தான். M to XXL size, 750 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இங்க் ப்ளூ கலர்ல. இவரும் சொல்றாராம் வீடியோக்கு. ஹாய் காய்ஸ் சொல்லிரு. ஹாய் காய்ஸ். ஓகே, போதும் போ.
சரி இரு. இதுவுமே ஒரு அழகான blue colour, dark ink blue colour, M to XXL size, 750 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிமெண்ட் கலரும் அதுக்கப்புறமா ஒரு ஆனியன் பிங்க் கலரும் வர மாதிரி சீக்வன்ஸ் டைப் தான். M to XXL size, price வந்துட்டு 700. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வயலட் கலர்லேயும் floral design, M to XXL size, just 700 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்ரீம் சாண்டல் கலரில் ஒரு கிறிஸ்மஸ் கலெக்ஷன். இதில் வந்துட்டு வித்தவுட் ஷால் தான் வரும். உங்களுக்கு நல்லா நெக்கு கிட்ட ஃபுல்லாக இந்த இது எல்லாமே ஹேண்ட்மேட் ஜரி அண்ட் பாசி ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுக்குமே வித்தவுட் லைனிங் வரும். M to XXL size, 900 price. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லைட் ப்ளூ கலர். இது மேக ப்ளூவும் இல்லை, ஸ்கை ப்ளூவும் இல்லை, ஒரு மாதிரி சிமெண்ட் கலரும் ப்ளூ மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். 700 ப்ரைஸு. ஒரு அழகான ஜமிக்கி ஒர்க். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹெவி ஒர்க் இருக்கிற ஒரு சூப்பரான டாப்பு. இது நம்ம போட்டு இப்படி நடக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஃப்ளீட்ஸ் வர்றது வந்துட்டு சின்ன சின்னதாக உங்களுக்கு இந்த இடத்துல ஜரிலேயே எம்ப்ராய்ட் ஒர்க் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் சைட் ஃபுல்லாக வந்திருக்கும். பேக் சைட் பிளைன் வித் லைனிங்கோட இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கீழே கொடுத்துருக்கிறது வந்துட்டு டபுள் கலரில் எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் வித் அந்த ப்ளூ அழகா இருக்கு. அதே கலர் பேண்ட் ஷால் போடுங்க, சூப்பராக இருக்கும். ஸ்லீவ் வந்து நல்லா கொஞ்சம் இறக்கி கொடுத்துருக்காங்க. M to XXL size, 900 price. இது பார்த்தீங்கன்னா சில்க் மெட்டீரியல். உங்களுக்கு உள்ள ஃபுல்லுமே இந்த மாதிரி டபுள் ஷைனிங்கான சில்க் மெட்டீரியல். கீழே பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருப்பாங்க. நெக் வந்து we type frock cutting. இதுக்குமே ஸ்லீவ் வந்து நல்லா லாங்காக இருக்கும். டைட்டாக போடும்போது செம்மையாக இருக்கும். 850 price, M to XXL size. இது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் பிளாக் கலர் கலெக்ஷன். இது வந்துட்டு ரொம்ப நேரம் கழிச்சு பிளாக் கலர் வந்திருக்கு. சூப்பரான சீக்வன்ஸ் தான், பட் மைல்டான சீக்வன்ஸ். உங்களுக்கு அப்படியே மெட்டீரியலோட ஒட்டியே போயிருக்கும். இதுவுமே ஸ்லீவ் வந்து சிம்பிளாக கொடுத்து லைட்டாக ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நெக்கு கிட்டயும் சிம்பிள் நீட்டாக ஒர்க் இருக்கு. M to XXL size, just 700. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு ரெகுலராக வர்ற ஒரு கலெக்ஷன். எப்போ புது கலெக்ஷன் வந்தாலும் அதில் எதுவும் ஆட் ஆகிக்கிடும். ஆனால் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது, சீக்கிரமாக மூவ் ஆகிடும். M to XXL size, just 700. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கோட் மாடல். உள்ளே இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு பிளைன் அண்ட் இந்த இடத்துல எலாஸ்டிக் கொடுத்து உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவ் கோட்டாக வந்துடும். அதுக்கு மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அக்கோபா ஸ்டைலில் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு அக்கோபா ஸ்டைல்லே வந்திருக்கும். அது நல்லா அழகாக இருக்குது. M to XXL size, price வந்து ஜஸ்ட் 700 மட்டும். இப்போ பார்த்தா எல்லா கலெக்ஷனுமே மதுரை கடையிலும் அவைலபிள் இருக்குது. நியர்பை விசிட் பண்ணுறவங்க ரெண்டு கடைக்குமே வந்து பாருங்க. வர முடியாதவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தது வந்துட்டு ஃபுல்லுமே உள்ள வந்துட்டு இதே ரயானு, மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அக்கோபா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து கிரேப் மெட்டீரியல் இருக்கும். இந்த கலர் இப்போ நீங்கள் என்ன கலர் பார்க்குறீங்களோ அதே மாதிரி நல்லா பிரைட்டான அழகான colour. Same M to XXL size, half sleeve, sleeve material உள்ள இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 750.
இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லவாப்ல கலர் உள்ள கோட் டைப் தான். அதுக்கு மேலே வந்து மல்டி கலர்ஸ் ஒரு மாதிரி அக்கோபா கோட் கொடுத்துருப்பாங்க. M to XXL size, 750 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சில்க் மெட்டீரியலில் ஒரு ஏலக்காய் க்ரீன் கலர். இந்த இடத்துல மட்டும் எம்ப்ராய்ட் வித் மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. M to XXL நாலு சைஸு, 800 ரூபாய் ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த அக்கோபா ஃப்ராக்லேயும் இந்த சென்டரில் லைட்டாக ஓப்பன் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அது ஓப்பன் கிடையாது. இது போக உள்ளவுமே மெட்டீரியல் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. லைனிங் கொடுத்து ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா அக்கோபா வந்துடும். இந்த சென்டரில் வர்றது ஃபுல்லுமே உங்களுக்கு நெட்டட் மாதிரி கொடுத்து அதில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஹிப் பெல்ட்டோட வந்துடும். M to XXL size, 800 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பேபி பிங்க் கலரில் ஃபுல்லுமே சீக்வன்ஸ் தான். உங்களுக்கு பார்டரில் வந்துட்டு ஒரு பெரிய பார்டர் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி த்ரெட்லேயே இது எம்ப்ராய்ட் பண்ணியிருக்காங்க. இது அழகாக இருக்குது. இது வந்து போட்டுட்டு நம்ம சைட் not போடும்போது அந்த லுக்கே வேற லெவலில் இருக்கும். We neck செம்மையாக இருக்குது. எம் டூ டபுள் எக்ஸ்எல் நாலு சைஸு, 900 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் வித்து அந்த ஸ்கை ப்ளூ, அப்புறமா ஜீன் ப்ளூ. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கலம்கரி மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. இந்த எட்ஜஸில் இருக்கு இல்லைங்களா, இதே மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்தோடனே நான் எடுத்துட்டேன். கண்டிப்பாக வீடியோ போட்டு வருவேன். இருக்கு, ரெண்டு கடையிலையும் பீஸ் அவைலபிள் இருக்கு. மறக்காம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 700 price, M to XXL. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சில்க் மெட்டீரியலில் உங்களுக்கு கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. இந்த, சாரி, இதே டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது ப்ளைனாக தெரிஞ்சது. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஜக்கார்டு வீவிங் ஃபுல்லுமே ஸ்லீவ் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க, குட்டியாக பைப்பிங் டிசைனோட. இதுவுமே தீபாவளி இப்போ நிறைய கலர்ஸில் வந்தது. இப்போ வந்து லிமிடெட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து just M to XXL. Price பார்த்தீங்கன்னா 500 வரும். இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்க நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸில். சேம் இதே டிட்டோ கலெக்ஷன் நம்ம மதுரை அண்ணாநகர் ஷாப்லேயும் இருக்குது. த்ரீ பீஸ் செட்டு கேட்பீங்க கமெண்டில். அதுக்கான வீடியோ நம்ம மதுரை சேனலில் போட்டிருக்கோம். ரெண்டு சேனல்லையுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கலெக்ஷன் போட்டுகிட்டே தான் இருப்போம். இப்போ நான் போட்டிருக்கிறது ஷால் டாப் கலெக்ஷன். இது இப்போ பீஸ் இல்லை. அதுவுமே கேட்பீங்க. போன டைம் போட்டிருந்த வீடியோலையுமே நிறைய கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த கலெக்ஷன் வந்தோடனே நான் வீடியோவில் காமிச்சிடுறேன். உங்கள் சப்போர்ட் லவ்க்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, பாய்.